அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது பதிவில் பார்த்தீங்கன்னா அஞ்சன முறையை தான். அஞ்சனத்தில் ஏகப்பட்ட பல ரகமான அஞ்சனம்லாம் உண்டு. இப்போ நான் சொல்கிற போகிற அஞ்சனம் எதுன்னு கேட்டிங்கன்னா, செய்வினை பாதிப்புலேருந்து மீண்டு வெளியே வர இந்த கழுப்பு, இந்த குட்டி சைத்தான், இந்த மோகினி மேலே ஏறிட்டு ஏறிடுச்சு, எங்களுக்கு நைட்டில் ஏதோ ஒன்று அமுக்குது, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு, குலதெய்வத்தை கட்டிட்டேன், வாக்கு குறி சொல்ல முடியல, அப்படின்ற ஒரு கெட்ட விஷயத்துக்கு எல்லாமே இந்த ஒரு அஞ்சனம் வந்து அற்புதமாக வேலை செய்யும். இந்த அஞ்சனத்தை பயன்படுத்தும் போது எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, வீடாக இருந்தால் வாசலில் ஒரு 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 டாட் வைக்கணும். யாருக்கு பாதிப்பு இருக்கோ அவங்க புருவத்துக்கு மத்தியிலேயோ உச்சந்தலையிலேயோ வைக்கணும். புருவத்துக்கு மத்திய புருவத்துக்கு மத்தியிலனா புருவத்தில் தடவிட்டு, ரெண்டு புருவத்தில் தடவிட்டு உச்சி தலையில் வைக்கணும். ஏன்னா உச்சியில தான் கெட்டது எல்லாமே இறங்கும். இந்த கழிப்பு, இந்த மோகினி பிரச்சனைகள், இந்த கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல், வசியம் இல்லாமல் ஏதோ ஈடு மருந்து குத்துறாங்க, இதெல்லாம் மு முறுக்கி அடிக்கும். யார் பண்ணாங்களோ அவங்களுக்கே ரிட்டர்ன் அடிக்கும். இந்த ஒரு அஞ்சனத்தை மட்டும் பயன்படுத்தினீங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறலாம், குலதெய்வ பிராப்தி கிடைக்கும். அஞ்சனத்துலலாம் ஏகப்பட்ட ரகசியம் உண்டு. ஏன்னா திருப்பி திருப்பி எத்துனுங்கிறாங்க, திருப்பி திருப்பி வச்சுனுங்கிறேன் அப்படின்றதெல்லாம் வந்து உடம்புலாம் சும்மா கிடையாது. நம்ம உடம்புல வந்து